Hi friends, welcome to Chandra's Kitchen.
இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
இன்றைக்கி நம்மளுடைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது Leftover Rice Recipe தான். நம்ம வந்து மிச்சமாக இருக்கிற சாதத்தை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு இன்றைக்கி பார்க்கலாம். எப்போவுமே நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாவது evening snacks செஞ்சு கொடுப்போம். அதுக்கு இந்த ரெசிபி ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் நம்ம செய்யலாம். இந்த ரைஸ் pakora பார்த்திங்கன்னா குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச ரெசிபியாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து மீதமாக இருக்கிற சாதத்தை வந்து கொஞ்சம் மசிச்சிருக்கேன். இது வந்து மிக்சர்லலாம் போடக்கூடாது, சும்மா லைட்டாக மசிச்சுக்கோங்க கையாலேயே. இது கூட வந்து நம்ம 2 ஸ்பூன் சோள மாவு சேர்த்துக்கலாம். இதுக்கு பதில் நீங்கள் ராகி மாவு கூட சேர்த்துக்கலாம். அடுத்தது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன் இந்த ரைஸ்க்கு. பச்சை மிளகா ஒன்றை வந்து பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். அடுத்தது கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் காரம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இது தனி மிளகாய் தூள். இப்போ வந்து நம்ம இது கூட கொஞ்சம் முருங்கைக்கீரை இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை வேறு ஏதாவது கூட நம்ம கீரைக வகைங்க இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மசிச்சிருங்க. மசிச்சுட்டு நம்ம வந்து இதை எடுத்து வச்சிட்டோம்னா குழந்தைங்க வந்தோடனே போட்டால் 2 நிமிஷத்தில் நம்ம வந்து ஒரு குயிக்கான ஒரு snacks வந்து நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ நல்லா மசிச்சாச்சு. நம்ம பார்த்திங்கன்னா தெரியும் சாதம் வந்து கொஞ்சம் வந்து லைட்டாக தான் மசிஞ்சிருக்கு, ரொம்ப மசியல. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சு pakora பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த pakora பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லா crispy யாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக இதை வந்து உருட்டி போட்டுடலாம். இல்லைன்னா வந்து நார்மலாகவே போடுங்க, ரொம்ப வந்து போடணுன்னுலாம் இல்லை. அப்படி உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து இதை பால்ஸ் மாதிரி பண்ணோன்னா சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிடுங்க. உருட்டிட்டு லாலிபப் குச்சி மாதிரி அதில் வந்து குத்தி வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்க வந்து அதை அழகாக எடுத்து சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே உருட்டி போட்டுட்ருக்கேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதினா சட்னி இல்லைன்னா வந்து கொத்தமல்லி சட்னி வச்சு சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு பிடிச்சமான தக்காளி சாஸ் கூட நம்ம இதுக்கு வச்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சாதம் இதை வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு மறுநாள் கூட நம்ம பொரிச்சிக்கலாம், எந்த ஒரு வீணாவும் ஆகாது. இந்த மாவோட பார்த்திங்கன்னா ராகி மாவு சேர்க்கலான்னு சொல்லியிருக்கேன். இது கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கலந்த கம்பு மாவு இதெல்லாமும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா சிறுதானிய வகைகளை வந்து சேர்த்துக்கிட்ட மாதிரி இருக்கும். இப்போ நம்மளுடைய pakora பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நல்லா செவந்துருச்சு. இதை மறுபடியும் இன்னொரு பக்கம் நல்லா திருப்பி விட்டு செவுக்க வறுக்கணும்.
நம்ம வந்து ரைஸ் வந்து சாதம் வடிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம திணை அரிசி இந்த மாதிரியெல்லாம் செஞ்சோம்னா கூட ரொம்ப உடம்புக்கு நல்லது. வரகு, திணை இந்த மாதிரி அரிசிங்க வந்து வடித்து சாப்பிட்றவங்க இந்த pakoda பொரிச்சிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளுடைய pakoda வந்து நல்லா செவந்துருச்சு. இதை நான் வந்து நல்லா எல்லா பக்கமும் கலந்து விடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு சுவையான ரைஸ் pakoda ரெடி ஆயிடுச்சு. நம்ம மிஞ்சி போன சாதம் அப்படின்னு நினைக்கவே முடியாது, அந்த அளவுக்கு இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா செவந்துருச்சு, நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம மிச்சம் இருக்கிற சாதத்தையும் பக்கோடாவாக பொரிச்சுக்கலாம். இந்த ரைஸ் pakoda பார்த்திங்கன்னா குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச ரெசிபியாக இருக்கும். நீங்களும் இந்த ரைஸ் பக்கோடாவை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.